பாப கிரகங்கள் என்றால் என்ன சார்?
கிரகங்கள் அப்படிங்கிறது நவ அப்படிங்கிற ஒன்பது கிரகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து சுப கிரகங்கள் பாப கிரகங்கள் அப்படிங்கிற வரிசையில் வந்து நமக்கு ஆதிக்கமாக சாஸ்திரம் பிரித்து கொடுத்துருக்குது. இதில் வந்து பாவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் இந்த கிரகமெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாபர்கள் அப்படிங்கிற வரிசையில் வந்து சாஸ்திர ரீதியாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த பாபர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, அதாவது சுபர் பாபர் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பாப கிரகங்களாக பரிணமிக்கப்படுகிற இந்த கிரகங்கள் வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த பாப கிரகங்கள் என்றால் என்ன சார்? ஏன் சார் அவங்க நம்மளை இவ்வளோ சோதிக்கிறாங்க?
பொதுவாகவே ஜாதக ரீதியாக கிரகங்கள் அப்படிங்கிறது நவ அப்படிங்கிற ஒன்பது கிரகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து சுப கிரகங்கள் பாப கிரகங்கள் அப்படிங்கிற வரிசையில் வந்து நமக்கு ஆதிக்கமாக சாஸ்திரம் பிரித்து கொடுத்துருக்குது. இதில் வந்து பாவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் இந்த கிரகமெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாபர்கள் அப்படிங்கிற வரிசையில் வந்து சாஸ்திர ரீதியாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த பாபர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது சுபர் பாபர் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பாவ கிரகங்களாக பரிணமிக்கப்படுகிற இந்த கிரகங்கள் வந்து யாராக இருந்தாலும் பாவ கிரகமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சாஸ்திர ரீதியாக ஒரு கிரகம் சுப கிரகமா அல்லது பாவ கிரகமா அப்படிங்கிற வரிசையில் பார்க்கும் பொழுது இந்த ஐந்து கிரகங்களும் வந்து, அதாவது இருக்கிற ஒன்பது கிரகங்களில் இந்த ஐந்து கிரகங்களும் பாவ கிரகங்களாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது.
பாப கிரகங்கள் என்றால் என்னங்கிற தெள்ளத் தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். ஒருவேளை அந்த பாப கிரகங்கள் வரும்போது நம்மளுக்கு கஷ்டங்கள் ஏற்படுமா?
அதாவது நம்ம நிறைய பேர் நினைக்கிறது அதுதான். கிரகங்களில் வந்து பாபர் அப்படின்னு சொன்னதுனால அந்த பாப கிரகத்துடைய திசா வரும்பொழுது நமக்கு கெட்டது நடக்குமா அல்லது மோசம் போயிடுவோமா அப்படிங்கிற கவலை அல்லது பயம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. அது குழப்பமாக வந்துட்டு இருக்குது. அதாவது சாஸ்திர ரீதியாக மட்டும்தான் இந்த கிரகங்கள் பாப கிரகங்களாக சொல்லப்பட்டிருக்குது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சாஸ்திர ரீதியாக மட்டும்தான் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் இந்த கிரகங்கள் பாப கிரகங்களாக சொல்லப்பட்டிருக்குது.
சாஸ்திர ரீதியாக இந்த கிரகங்கள் பாப கிரகங்களாக இருந்தால் கூட ஜாதக ரீதியாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு யோக கிரகங்களாக பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது திரும்பவும் சொல்கிறேன், சாஸ்திர ரீதியாக இந்த ஐந்து கிரகங்களும் பாப கிரகங்களாக சொல்லப்பட்டிருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக இதே ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு யோக கிரகங்களாக மாற்றக்கூடிய, யோக கிரகங் கிரகங்களாக அருளக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வந்துகிட்டு இருக்கும். அதில் அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது பொத்தாம் பொதுவான சாஸ்திர ரீதியாக இந்தந்த கிரகங்கள் பாப கிரகங்கள் அப்படிங்கிறதுக்கு மேலே உங்கள் ஜாதக ரீதியாக பாபராகவே இருந்தால் கூட, பாப கிரகமாகவே இருந்தால் கூட உங்களுக்கு யோக கிரகமாக எந்தெந்த கிரகங்கள் செயல்படும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை கணிக்கும் போது தெரிஞ்சுக்க முடியும். என்ன சுப கிரகங்கள் வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா அது ஓரளவு நன்மையான வகையில், சுமாரான வகையில், அதாவது அளவான வகையில், மிதமான வகையில் யோகத்தை கொடுக்கும். அதுவே பாப கிரகம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா திடுதிப்புன்னு உங்களை வந்து வளர்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய, திடுதிப்புன்னு உங்களை வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, எதிர்பாராத ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது நச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நச்சுன்னு நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் மறுக்க முடியாத அல்லது மறக்க முடியாத மிகப்பெரிய நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த பாப கிரகங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேலே ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.